யானை
யானை இங்கேயே வந்திருக்காங்க. என்ன தனிப்பட்ட முறையிலையோ அல்லது ஒரு அரசாங்கமோ அறிவிச்சதன் அடிப்படையில் இப்படி இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு
ஆமா இருக்கின்றார்கள்.
ராசன் எடுத்து போட்டார். நாங்க இப்ப
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க.
ஓ
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.
மரம் விற்கிற இடமா?
ஓ சும்மா இந்த இடத்துல கோவில், சின்ன கோவில்.
இருநூறு இருக்கா?
நல்லா வேலை ஏலப்பாலோட பிள்ளையார் கோயில் ஒன்று சுட்டப்படி இருக்குது. களி நீட்டாக விட்டுருக்கு. இப்போ அதில் உள்ளூர் கோயில மாங்குளத்தால் முல்லைத்தீவு போகிற ரோட்டில் கிடக்கு இந்த வடிவான கோயில். சின்ன கோயில் தான், நல்ல இதாக இருக்கு.
எவ்வளவு சொந்த பக்கம் போட்டு காட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு.
மெயின் ரோட்டோடய இருக்கேனே.
சாமியை வெளியே எடுத்து கொஞ்ச தூரம் நகர்ந்த
ஆ முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் ஒட்டி சுட்டான் தாண்டோடீஸ்வரர் கோயில் நேர இருக்கு. உங்களை போனால் முல்லைத்தீவு அதே மாதிரி இருக்கேனே. நல்லா இருக்கு.
இது இப்படியே போன வேண்டாம், புதுக்குடியிருப்பு போகும்.
நேரவா?
நேராக போனால் புதுக்குடியிருப்பு. இதுக்குள்ளே தான் நிறைய கேம்ப். நாங்கள் இடையில வந்து கேம்ப் எடுத்தோம், ஞாபகம் இருக்கா?
ஓ
இது வழியாக இருக்கும். இதுக்குள்ளேயே ஒரு கேம்ப் ஒன்று இருந்துட்டு
இது இருக்கிறாங்க.
அதுக்கு அங்கால போனால் நெடுங்கேணி, அதுலேயே ஒரு கேம்ப்.
ஒட்டி சுட்டான் பாலத்தின் எல்லாமே பாருங்க. மாங்கோட்டால முல்லைத்தீவு போய்க்கலாம். அடுத்த பாலம் இது நல்லா சேதம் அடைஞ்சிருக்கு. இங்கே மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு போயிருக்கு. இங்கே ஏதோ துப்புரவு ஆக்கிட்ட மாதிரி அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி கட்டி அரிச்சு
அந்த கோவில்
பாலம் அங்கே கட்டுறாங்க. மலைநாடு மாதிரி.
மாம்பழம் வந்து அதனால காட்டுக்குள்ள அந்த நம்பிக்கையோட போ.
ஆ இல்லை இருக்கிறாங்க.
இல்ல எடுத்துட்டு இப்ப இதுக்கு வந்துட்டேன். எங்க
இதுக்கு முதல் முறை வந்துக்க முடியல.
இந்த இடத்துக்கு வாய்ப்பு இல்லை, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, சும்மா லைட்டுகளை வாங்கி போட்டு விடுவோம்.
மனுஷனோட இருக்கிறாங்க
இல்லை, அவ தனி, அவ கல்யாணம் கட்டு.
கட்ட இல்லையா?
ம், நல்ல வயசாயிடுச்சு அவனுக்கு.
ம். சரி.
இதுல கேட்கல மாதிரி
யாரு? ஆ
இங்க எல்லாம் பூவெல்லாம் பெருசா போட்டு நான் எல்லாத்தையும் வேட்டியெல்லாம் எடுத்து
ஆ
தீபாவளி அப்புறம் வேற ஸ்கூல், இந்த ஸ்கூல்ல ஓ ஏன் போட்டுறீங்களா நீங்க?
நாங்கள் அப்படி போகிறது இல்லை. அந்த அளவுக்கு போனால் வீடியோ.
ஆனா அன்னைக்கு என்னன்னா அங்க உள்ள பெட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த ஆமிக்காரன் அடிச்சு செத்து போன ஒரு பொடியன் அந்த இதில்
ஆ என்ன சொல்லுறீங்க? அவளுக்கு சொல்கிற இதான் பிடிக்கும் உங்களுக்கு.
யாரு இல்லை இல்லை அவங்க போட்டிருந்தாங்க.
இங்கே
ஆனா சொன்னாங்க இல்லை இல்லை அடிக்கலைன்னு அவன் சும்மா சொல்லியிருப்பான். எடுத்து போடட்டும் இவன் விளங்குதா?
ம்
மஞ்சள் அடிச்சிருப்பான், சும்மா சொல்லியிருப்பான். ஏனெண்டா பொறாமைன்னு சொல்லியிருப்பாங்க. முல்லைத்தீவை விட முள்ளிய விட கொஞ்சம் இதாக தான்
எனக்கு மஞ்சள் அடிச்சா அடிச்ச எடுக்கவே மாட்டாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரிவ்யூ இருப்பானா?
ஓ அதுலேயும் அதுலேயும்
ரிவ்யூக்குள்ளே நீங்கள் செட் பண்ணணும், அதுதான் முக்கியம். விளங்குதா?
என்னென்ன செட் பண்ணுறாங்க? பிளர் பண்ணி
ஓ நீங்கள் எப்படி பணம் கொடுக்குங்கிறத இது பண்ணிக்கொண்டு காசு எடுக்கிறது இப்படிதான் வழி உண்டைக்கு. ஓமாப்பா இது இல்லை, ஐயோ நான் காசு எடுக்க மாட்டேன்.
காசு கொடுக்குறாங்களா?
காசு கொடுக்குற காசை எப்படி எடுக்கிறீங்க? ஓ மேடம் யூடியூப் வச்சிருக்கானே,
வச்சுக்கான் போல நான் செக் பண்ணி பார்த்தேன். ஃபேஸ்புக்கில் மெனக்கட்ட போடுறான்.
ஷேர் பண்ணுறான் அதே யூடியூபை அப்படின்னா இப்போ இந்த மலைக்கு வந்த இதுகளை ஓட்டங்களை பார்த்து நிறைய பேருக்கு ஐடியா வரும்.
இல்லை இது முடத்துக்கு
இல்லை முள்ளியவளை இதுதான் இதுதான் முள்ளியவளை மெயின் டவுனுக்கு வந்திருக்கோம்.
ஆ
இது நிறைய முஸ்லீம் அங்கே தான் கனகபுர முஸ்லீம் ஏரியா அங்கதான்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க.
அப்போ.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.